பிடிச்ச இடத்துக்கு பிடிச்ச பொண்ணோட கையை பிடிச்சி போகிறது ஒரு தப்பா சார்? அந்த பொண்ணே ஜாலியாக இருக்குது, அதை சந்தோஷமாக அக்செப்ட் பண்ணிக்குது. இவங்க எங்கேருந்து கிளம்பி வர்றாங்கன்னு தான் தெரில. இந்த இது ஒரு ரவி மோகன், ஜெயம் ரவின்னு சொன்னால் அவர் கோச்சுக்கு ஹோப்பில் ரவி மோகனும் அப்புறம் இந்த கெனிஷா ஃப்ரான்சிஸ், அவங்க ரெண்டு பேரும் ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. என்ன ஒரு மேட்ரு ஆகி போச்சுன்னா, மேட்ரு தான் மேட்ரு, அந்த கப்புள் ட்ரெஸ்ஸாகவே போயிட்டாங்கன்னு வைங்களேன். ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு எப்படி போவாங்களோ ஒரு கல்யாணத்துக்கு அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு போஸ்ட் கொடுத்து பார்த்துக்கங்கடா அப்படின்னு சொல்லி எல்லாம், அது ஏதோ ஒளிவு மறைவாலாம் பண்ணலை, அது ஏதோ எதுக்காக அந்த சீக்ரெட் இதெல்லாம் இல்லை, ஓப்பனாகவே வந்து போஸ்ட் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, இவனுக்காக நான் வரைஞ்சி கட்டிட்டு இவ்வளோ ஃபீல் பண்ணேன், இவனுக்காகவா இனிமேல் நான் எப்படி இந்த தெருவில் நடப்பேன், எப்படி வந்து இவங்க முன்னாடி யார் அவன் யாருன்னு ஜெயம் ரவிக்கு தெரியவே தெரியாது கடைசி வரைக்கும் தெரியாது. அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க, உன்னைய நம்புனேனடா. இது நியாயமாக ஆர்த்தி பேச வேண்டிய டைலாக். ஆக்சுவலி ஆர்த்தியே இப்போ அதை பேச முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒரு வேளை அவங்களுக்கு டிவோர்ஸ் ஆகாமல் இன்னமும் அவங்க அந்த மேரேஜ் லைஃப்பில் இருந்து ரவி அதுலேருந்து விலகி இன்னொரு லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காருன்னு வைங்களேன், அப்பையும் நம்ம பேச முடியாது. அது அவங்க சம்மந்தப்பட்ட விஷயம். அவங்க ப்ராப்பராக டிவோர்ஸை வாங்கிட்டாங்க. ஆக்சுவலி நீ உன்னைய பார்த்தா கூப்பிடணுன்ற அவசியம் கூட கிடையாது. இப்போ ரவியும் ஆர்த்தியும் ஏதோ ஒரு இடத்துல சந்திச்சுக்கிறாங்கன்னு வைங்களேன், அப்படி சந்திச்சுக்கிறப்ப அவர் என்னை பார்க்காம போயிட்டார், 5 வருஷமாக நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு தனியாக வேணா புலம்பலாமே தவிர யார்கிட்டையும் போயிட்டு நியாயம்லாம் கேட்க முடியாது. அவருக்கு முழு ரைட்ஸ் இருக்குது. எதுக்கு? அவர் தனியாக இருக்கிறதுக்கும் ரைட்ஸ் இருக்குது, ஜோடியாக இருக்கிறதுக்கும் ரைட்ஸ் இருக்குது. ஒரு ஜோடி இல்லை, அவர் நினச்சா ஏகப்பட்ட ஜோடி கூட இருக்கலாம். அந்த ஜோடிகளுக்கு எந்த விதமான ஆட்சேபனை இல்லாத வரைக்கும் அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது. உண்மை. The same rules apply to Aarthi also. ஆர்த்தியும் அவங்களும் இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கிறதா இருந்தாலும் இல்லை வேறு யாரையும் டேட் பண்ணுறதா இருந்தாலும் அது அவங்களோட தனிப்பட்ட உரிமை. இவங்க எதுக்கு இதை தலையில் தூக்கி வச்சு ஆடுறாங்க என்ன புரியாம? பர்சனல் லைஃபுடா. என்ன கடைசி வரைக்கும் சாமியாரே இருப்பேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு என்ன கோர்ட்டில், ஆர்த்தியை தவிர வேறு யாரு கூடயும் நான் நெருக்கமாக இருக்க மாட்டேன் அப்படின்னு நீதிபதி கிட்ட சொல்லிட்டு தான் வந்தாரா? இல்லை, இவங்க பேசுகிற பேச்செல்லாம் அப்படி தான் இருக்குது. ஏதோ இவங்க எடுத்து ஜெயம் ரவியை வளர்த்த மாதிரியும் தேடி பிடிச்சி ஆர்த்தியை பல எதிர்ப்புகளுக்கு அப்புறம் நாடோடிகளில் வர சசிகுமார் மாதிரி கழுத்தில் காதில் இருந்ததெல்லாம் அறுத்து கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரியும் அவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க சார்.
அவரோட பர்சனலில் அவர் எவ்வளவு பாடுபட்டிருப்பார்னு அவருக்கு தெரியும், ஆர்த்திக்கும் தெரியும், வேறு எவனுக்குமே தெரியாது. இடையில உட்காந்து இந்த யூடியூப்பில் சில பேர் இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க. நடுராத்திரி கதவை தட்டி பணம் கேட்டாங்க ஆர்த்தியோட அம்மா. அது இல்லாமல் ஆர்த்தியோட அம்மா ஜெயம் ரவியை அவங்களோட நெயிலுக்கு பாலிஷ் போட சொன்னாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. பக்கத்தில் உட்காந்து பார்த்த மாதிரியே பேசுவாங்க. ஆனால் இதெல்லாம் எந்த பிரச்சனையும் வேணாம் தான், இந்த மாதிரி எந்த பேச்சும் வேணாம் தான். ஜெயம் ரவி சைலண்ட்டாக ரொம்ப புடிவாதம். ஆக்சுவலாக ஆர்த்தி கொடுக்க மாட்டேன்னு தான் சொன்னாங்கப்பா. அதாவது டைவர்ஸ் எல்லாம் வேண்டாம், ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது ரவிக்கு நல்ல பொண்ணுகள் நிறையா கிடைக்கும், நமக்கு ரவி மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்குமான்றது இல்லை நினச்சிருக்கலாம் இல்லையா? இல்லாட்டி அவர் தான் பிடிவாதமாக இருந்தார். எப்பயுமே இந்த டிவோர்ஸ் கேஸில் ஆம்பளையை தான் வந்து சேரணும்னு நினைப்பாங்க, பொம்பளை ஏன்னா அந்த அளவுக்கு வந்து படுத்து எடுத்துருப்பாங்கன்னு வைங்களேன். ஆனால் இந்த கேஸில் அப்படியே வந்து ரெசிப்ரோகேட் ஆகிருக்கு. இவங்க அந்த இடத்துலையும் அவங்க இந்த இடத்துலையும் இருந்திருக்காங்க. அதனால் இருந்தாலும் என்னால் இதுக்கு மேலே இவங்க கூட இருக்க முடியாதுன்னு திட்ட வட்டவான், கிட்டத்தட்ட கெஞ்சலை கோர்ட்டில், அவ்வளோதான். ஐயா சாமி நீதிபதி ஏதோ ஒரு மனசில் அவருக்கு ஸ்பார்க் அடிச்சிருக்கு. சரி ரைட்டு, பையன் ரொம்ப கஷ்டப்பட்டான் போல், இருக்கிற மீதி வாழ்க்கையாவது அவன் இஷ்டப்படி வாழ்ந்துட்டு போடுன்னு சொல்லி விவாகரத்து கொடுத்துட்டாப்புல, டிவோர்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடியே இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு டேட்டு இருக்குது. ஆக்சுவலி இருந்திருக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா அங்கே கேப்பு விழுக ஆரம்பித்தப்பயே இங்கே கேப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி ஆகிட்டு வரும். அங்கே எந்த அளவுக்கு வந்து பெருசாக இருக்கோ இங்கே அந்த அளவுக்கு சிறுசாக இருக்கும் கேப்பு. அந்த இதில் வந்து ஓடிக்கிட்டு இருந்திருக்கலாம். எங்கேயோ போன இடத்துல யார் யாருக்கு எங்கெங்கே எப்போ எது ஸ்பார்க் ஆகுன்னு தெரியாதது தானே சார். டபக்குன்னு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு. அவர் இப்பயும் கூட சொல்லலாம், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கோம். அது வரைக்கும் அது அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்களோ, லவ்வர்ஸாக இருக்கிறாங்களோ, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கிறாங்களோ, அது அவங்களோட தனிப்பட்ட பிரச்சனை. இதை ஆராய்ஞ்சு என்னத்தை பிடுங்க போறியப்ப இல்லையா? அந்த பொண்ணு வந்து ஏற்கனவே வந்து என்னையை ஏமாத்திடுச்சுன்னு யாராச்சும் ஒருத்தர் வாங்க, என்னையை ஏமாற்றிட்டு இப்போ ஜெயம் ரவியை ஏமாற்ற போகுதுன்னு சொல்லுங்க, அதுக்கு முழு ரைட்ஸ் இருக்குது. அதை தாராளமாக பண்ணலாம். இந்த தனுஷ் ஒரு படத்தில் பண்ணுவாப்புல இல்லை, நியாயம் கேட்டு கோர்ட்டுக்கு போவாள் சேர்த்து வாங்கிட்டு, அந்த மாதிரி வாங்க, மக்கள் மன்றத்துக்கு வாங்க, அதெல்லாம் வந்து தாராளமாக நிறைய, அதெல்லாம் சூப்பர் என்டர்டெயின்மெண்ட்டு. ஆனால் இதுக்கு இவன் இப்படிலாம் பண்ணுறான், இப்படிலாம் இவன் பண்ணலாமா அப்படின்னு ஜெயம் ரவியை பார்த்து சொல்கிறதுக்கு ஆர்த்திக்கு கூட 0.5% ரைட்ஸ் கிடையாது. சரியா? அவங்களுக்கே இல்லைன்ற, ஏன் ஜெயம் ரவியோட பிள்ளைகளுக்கே கிடையாது. டே தகப்பா இப்படிலாம் நீ பண்ணலாமாடா அப்படின்னு வந்து ஜெயம் ரவி பிள்ளைய கூட கேட்க முடியாது. அவங்களுக்கே இல்லாத அந்த ஒரு உரிமை, அந்த ஒரு கோபம் எதுக்கு ராசா உங்களுக்கு எனக்கு? நம்ம நம்ம வேலையை போய் பார்ப்போம். ஆ?